ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் முப்பத்தி ஒன்று. ஸ்வதர்மம் அபி ச அவேக்ஷ்ய ந விகம்பிதும் அர்ஹசி தர்மியாத்தி யுத்தாத் ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. டிரான்ஸ்லேஷன்: ஒரு சத்திரியன் என்ற முறையில் உனது முக்கிய கடமையை பற்றி கருதுவாயே ஆயினும் நீதிக்காக போர் புரிவதைக் காட்டிலும் வேறு சிறந்த கடமைகள் உனக்கில்லை. எனவே அர்ஜுனா, யுத்தம் செய்ய நீ தயங்க தேவையில்லை அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. மேலும் இந்த அறநூல்களில் வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, ஹோம அக்னியில் மிருகங்களை யாகம் செய்வதால் அந்தணன் ஸ்வர்கலோகங்களை அடைவது போல எதிரியான மன்னன் ஒருவனை எதிர்த்து யுத்தம் செய்வதால் மரணத்திற்கு பின்னால் ஸ்வர்கலோகங்களை அடைய தகுதி அடைகிறான் அந்த அரசன் அல்லது சத்திரியன். அப்படி பார்க்கும்போது யாக நெருப்பில் மிருகங்களை கொல்வதோ அறநியதிப்படி தர்மத்துக்காக யுத்த களத்தில் கொலை புரிவதோ உயிர்வதையாக கருதப்படாது. ஏன்னா இந்த செயல்கள் இந்த செயல்களின் அறக்கொள்கைகளால் எல்லோருமே நன்மையை அடைகிறார்கள். மேலும் ஒரு இனத்திலிருந்து மறு இனத்திற்கு படிப்படியாக பிறவி மாறும் பரிணாமத்திற்கு உட்படாமல் யாகத்தில் கொல்லப்பட்ட மிருகம் உடனேயே மனித பிறவியை பெறுகிறது அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. பொதுவாக இந்த ஜீவன்கள் கீழ்நிலையிலிருந்து படிப்படியாக பரிணாம வளர்ச்சிக்கு உட்படும். ஆனால் யாகத்தீயில் ஒரு மிருகத்தை பலி கொடுக்கும்போது அது படிப்படியான பரிணாம வளர்ச்சிக்கு போகாமல் உடனடியாக அந்த மிருகம் மனித பிறவியை அடைகிறது. அதே மாதிரி அந்த யாகத்தில் வேத முறைப்படி செய்யக்கூடிய அந்த யாகத்தில் அந்த மிருகத்தை பலியிடக்கூடிய அந்தணரும் ஸ்வர்க லோகங்களை அடைகிறார்கள். அது மாதிரி யுத்த காலத்தில் இறந்து போகிற சத்திரியர்களும் ஸ்வர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்னு பகவான் இங்கே சொல்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.